குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி, என்றும் குருவழியில். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த ஜூலை மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா நல்ல சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க, அடிக்கடி நல்ல கமெண்ட்ஸ், அடுத்தடுத்த பதிவுகள் நல்ல கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனலில் மாத பலன்கள், வருட பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை பாருங்க, நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக நட்சத்திரம் பலன்கள் அப்படிங்கிறது நம்ம ஸ்பெஷலாகவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ முழுமையாக நம்ம இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கையில இந்த மாதத்திற்கான விஷயங்கள் எப்படி இருக்கு, நம்மளுடைய ராசிக்கு எது எந்தெந்த விஷயத்துல எந்த அளவுக்கு கவனம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விழிப்புணர்வு அப்படிங்கிறத நீங்க தாராளமாக இழுத்துக்கொள்ள முடியும். நிறைய நேயர்கள் பார்த்தீங்கன்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்க நிறைய ஜாதகங்களை கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் நமக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ உங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்க புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜும் பண்ணி உங்களுடைய ஜாதகங்களை பார்க்கறதுக்கு நீங்க புக் பண்ணி பார்த்துக்கலாம். திருமணம் மற்றும் சுப விசேஷங்கள், கடன் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லைங்க உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கான ஒரு முழுமையான ஒரு உங்களுடைய ஜாதக தொடர்பான அனைத்து விஷயங்களையும் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நமது முழுமையாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறத விரிவா தெளிவா நம்ம நட்சத்திர பலன்களோட பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி எதிலும் நிதானமாக அறிவுபூர்வமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சி இதே காலகட்டத்தில் ஜூலை மாத பலன்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது நம்ம கடகராசி அன்பர்களுக்கு? கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்டக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் தன்னோட குடும்பம், குழந்தைகள், உறவுகள் சார்ந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக பயணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. கலை இலக்கிய ஆர்வம் அப்படிங்கிறது இயல்பாகவே உண்டு. நிதானமான பொறுமையான குணம் அப்படிங்கிறது இயல்பாகவே உள்ள ஒரு அமைப்பு.
உங்களை பொறுத்த வகையில் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது சுக்கிரன் அப்படிங்கிறவர் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இதனால் உங்களுக்கு என்ன நடக்கும்? அதே போல் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நல்லா இருக்குங்க. இதே காலகட்டத்தில் குரு பகவான் ராசிக்கு பனிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது நிறைய செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ என்ன மாதிரி சுப விரய செலவுகளை நீங்கள் செஞ்சுக்கலாம் அப்படின்னா, அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் சார்ந்த செலவு, குழந்தைகளின் கல்வி சார்ந்த செலவு, ஆமாம், எதிர்கால திட்டமிட்ட திட்டமிடுதல் படி செய்யக்கூடிய அமைப்புகள் அனைத்துமே கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். ஏன்னா கடகராசியை பொறுத்த வகையில் கேட்டு பாருங்க, அவ்வளவு சிரமப்பட்டாச்சு. கடந்த காலத்தில் படாத சிரமங்களே இல்லை கடகராசி அன்பர்களுக்கு. அஷ்டமச்சனியால் ரொம்ப பாதிக்கப்பட்டவர்கள் நீங்கள். ஏன் சில பேருக்கு மனநிலை கூட பாதிக்கப்பட்டுருச்சு. சில பேருக்கு உடல் ஆரோக்கியத்தில் அவ்வளவு குறைபாடுகள், அவ்வளவு சிரமங்களை சந்திச்சிட்டீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நண்பர்கள், உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல அவ்வளோ சிக்கல், எட்டத்து பிரச்சனை. அதே போல் குடும்ப உறவுகளில் அவர் அதை சொல்லிட்டார் இதை சொல்லிட்டார் அப்படின்னு வெட்டி வீண் பிரச்சனை, இப்படின்னு பல்வேறு விஷயங்களை சந்திச்சாச்சு. சில பேருக்கு இரவுல தூக்கமே வர்றதில்லை, கேட்டு பாருங்க சொல்லுவாங்க. ஆமாம், அப்படி இருக்குது. வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டாங்க. நிறைய பேருக்கு வேலை பார்க்கவே முடியல, பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. அஷ்டமச்சனியால் நடந்த பெரிய மிகப்பெரிய ஆபத்து. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம்லாம் படாத பாடுபட்டாச்சு. அப்படியே எண்ணெய் சட்டியில் போட்டு வறுத்தெடுத்தது மாதிரி அவ்வளவு சிரமப்பட்டவர்கள் நீங்கள். இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க இருக்குதுங்க, அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு வேலை தொழில் சார்ந்த அமைப்புகள் இனிமேல் நல்லா கை கொடுக்கும். அதில் எந்த முன்னே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், பயப்பட வேண்டாம், நல்ல லாபகரமாக இருக்கும். அடுத்து குடும்ப அமைப்புகள், உறவு சார்ந்த அமைப்புகளில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். எதில்? சகோதர சகோதரி உறவுகளில் கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிறது, பார்த்து பேசணும். அதே போல் மனைவி மக்கள் சார்ந்த விஷயங்களில் வாக்குவாதங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருது. அப்போ இந்த காலகட்டத்தில் ஏன் அப்படி வருது அப்படின்னு சொல்கிறோம்னா, கேது பகவான் வந்து ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குங்கிற அமைப்பில் வந்து உட்கார்ந்துட்டார். அப்போ நம்ம பேசுகிற வார்த்தைகள் அப்படிங்கிறது கவனம் தேவைப்படுகிறது. கவனமாக பேசுங்க குடும்ப அமைப்புகளில். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. இனி தொழில் சார்ந்த பிரச்சனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்தில் தொழில் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கேதுவின் பிடிவில் அமர்ந்துட்டார். வர்றது நீங்கள் உழைச்சிருப்பீங்க, உழைப்புக்கான வருமானம் வராது. ரொம்ப எதிர்பார்த்துருப்பீங்க, இந்த வருமானம் வந்தால் இதை செஞ்சிடலாம் அதை செஞ்சிடலாம், திட்டம் ஏகப்பட்ட திட்டம் போட்டு வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த திட்டங்கள்லாம் வந்து கடைசி நேரத்தில் தவிடுபடி ஆகி போயிடும். காரணம் என்னன்னா, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை. கேது இந்த மாதிரி இந்த தொழில் சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் ஒரு சிரமம் இருக்கும். இது நிரந்தரம் அல்ல, தற்காலிகமாக வரக்கூடிய ஒரு சிரமம் தான் அது. அதனால் இந்த சிரமத்தை பார்த்து இப்படி தான் இருக்குமோன்னு ரொம்ப பயந்துடாதீங்க. பயப்படுறதுக்கெல்லாம் அதில் ஒன்றும் வேலை இல்லை. அதனால் இது தற்காலிகமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது கடகராசிக்கு தொழில் சார்ந்த அமைப்புகளில் இருக்கவங்களுக்கு மட்டும் இது நடக்குங்க, உறுதியாக நடக்கும். கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. ஆமாம், தொழில் அமைப்புகளில் புது முதலீடு செய்யணும் அப்படின்னாலும் முதலீடுகளை செய்யுங்க. ஆனால் வருமானம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது இப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்த்துக்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வேலை எப்போ சார் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேரோட கேள்விகள். கண்டிப்பாக உறுதியாக வேலை அப்படிங்கிறது கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. வேலை உங்களுக்கு நல்ல வேலை அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது, பயணங்கள் போகலாம். அடுத்து படிப்பு அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது குழந்தைகளுக்கு அப்படின்னு பார்க்கையில படிப்பு சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஐடி செக்டார் துறை, இன்ஜினியரிங் செக்டார் துறைகளில் இருக்கிற பசங்க, அது மட்டும் இல்லாமல் பிஹெச்டி பண்ணக்கூடிய கடகராசி பசங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எக்ஸலண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும், நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குது. அரசு வேலைத்துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறத எதிர்பார்த்து கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கும், கேட்டால் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போறோம். முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். நல்ல குணம், நல்ல சிந்தனையாற்றல், நல்ல பேசக்கூடிய அமைப்பு, மற்றவங்களுக்காக உதவி செய்யணுங்கிற அமைப்பு, வழிகாட்டக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, உயர் பதவி சார்ந்த விஷயங்கள் காண முயற்சி எடுக்கிறது, வேலை தொழில் அமைப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் புது முயற்சி, புது சிந்தனை, புதுசாக ஒரு விஷயத்தை கையாளுறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இது ஒரு நல்ல காலகட்டமாக தான் இருக்குது.
அதே போல் இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அரசு காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. வீண் விரயங்களை தவிர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம். அடுத்து பூசம் நட்சத்திரம். சொந்த தொழில் சொர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, எதை செஞ்சாலும் சொந்தமாக செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே போல் வாக்குவாதம், விவாதம் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களை ஜெயிக்க ஆளே இல்லை. ரொம்ப அற்புதமாக வார்த்தை ஜாலத்தில் வல்லவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நீங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லோரிடத்திலும் எளிமையாகவும் நட்பாகவும் அன்பாகவும் பழகக்கூடியவர்கள். உங்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கிறதுல கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. தொழில் லாபத்தை எதிர்பார்க்க வேண்டியதில் முயற்சிகளை போடுங்க, மிகப்பெரிய அளவில் சாதிப்பீங்க. நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. பிறப்பு ஜாதகத்தை ஒரு முறைக்கு இருமுறை பார்த்துக்கங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு புது முயற்சிகளில் எடுங்க. அடுத்து ஆயில்ய நட்சத்திரம். கடகராசியிலே ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது பத்து பேர்கிட்ட யோசனை கேட்டு தனக்குன்னு ஒரு நல்ல முடிவு எடுப்பீங்க. ஆமாம், எல்லாம் யோசித்து அறிவுபூர்வமாக முடிவெடுப்பீங்க. எதையும் பொசுக்குன்னு நம்பிட மாட்டீங்க. அது மட்டும் இல்லை பாருங்கள், எவ்வளவு குழம்புனாலும் முடிவு தெளிவாக இருக்கும். அந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்குது. புத்திசாலித்தனம் கூட, எதையும் பகுத்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இயல்பாகவே உண்டு. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, வருமானம் அப்படிங்கிறது கமிஷன் சார்ந்த தொழில்கள், இடம் சார்ந்த தொழில்கள், அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடியவங்க, மார்க்கெட்டிங் தொழிலில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல அமைப்பு உருவாகிருக்கு. நல்லாயிருக்கும், சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்குது. அதுலேயும் பேப்பர் சம்மந்தப்பட்ட வேலைகள், ஆடிட்டிங் ஒர்க்கு, இல்லை பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டாரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதே போல் இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். பேப்பர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கக்கூடிய காலகட்டம். ஆமாம், ஓவராலாக இந்த சுக்கிர பெயர்ச்சியினும் கூடிய ஜூலை மாதம் இப்படிப்பட்ட பலன்களோட அமைஞ்சிருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதக அமைப்பு எதை பயன்படுத்தி கொள்ளும், கர்மவினை எப்படி இருக்குது, எப்படி இதை இந்த காலகட்டத்தை அணுகலாம், எது சார்ந்த முயற்சிகள் நல்லா இருக்கும், ஆமாம், வேலை தொழில் அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது, வெளிநாடு வெளியூர் யோகங்கள் இருக்குதா, படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், ஆமாம், அது மட்டும் இல்லாமல் ஏதேனும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டா அப்படிங்கிறதை பற்றியும், அதே போல் சாதகமான தசாபுத்தி அமைப்பு நடக்குதா, வாழ்க்கை எப்படி இருக்கும், வருமானம் எப்படி இருக்கும், கடன் பிரச்சனை தீருமா, இவை அனைத்தும் உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை முழுமையாக பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.